அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாரும் நல்லா இருக்கீங்க. நம்ம அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் பீஃபில் ஒரு ஊறுகாய் செய்ய போகிறோம். பீஃபில் பிக்கிள்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஈதில் கறி வந்திருக்கும். அது எல்லாமே வந்து சில பேர் கபாப் போடுவாங்க, சில பேர் சமைப்பாங்க. இந்த வாட்டி நாங்கள் கபாப் எதுவும் போடலை. அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்து ஊறுகாய் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இங்கே சம் மசாலாஸ் எடுத்திருக்கேன். பீஃபை வந்து முதல்ல நல்லா கழுவி மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் வினிகர் போட்டு வேக வச்சு நல்லா குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஊறுகாவோடு அது சேர்ந்து வரும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய பெரிய பீஸாக இருந்தால் நம்மளால் அது கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் காஞ்ச மிளகா, கொஞ்சம் பூண்டு வந்து நல்லா அது கோல்டன் ஃப்ரை ஆயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு அது ஊற ஊற நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன் ஒன்றரை ஸ்பூன்னு. இது எல்லாமே நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். அந்த பூண்டு வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். இதுக்கப்புறம் வந்து நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீட்டு மிளகா தான். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, கலர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே வந்து நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கறியை ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா மசாலாஸ் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், அதிகமாக ஆட் பண்ணலை. இதுக்கு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து ஊறுகாய்க்கு மசாலா போடுவோம் இல்லையா, அதே மசாலா தான். அதாவது கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து கடுகு, இது மூணுத்தையும் வந்து வறுத்து பவுட்ரு பண்ணி தான் இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அது ஒரு ரெண்டரை ஸ்பூன் நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா கால் கிலோ கறி தான் நான் எடுத்திருக்கேன், அதிகமாக எடுக்கலை. அதனால் வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து உப்பு வந்து செக் பண்ணி போட்டுக்கங்க. ஏன்னா நான் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இல்லை கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து ஒரு ஒன் மந்த்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னாக்கா அதில் நான் ஏற்கனவே வினிகர் ஆட் பண்ணி தான் வேக வச்சுருந்தேன். இது கூட கொஞ்சம் லெமனும் ஆட் பண்ணிக்கிட்டோம்னாக்கா எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லை, இது மட்டும்தான் அதுக்கேற்ற மாதிரியும். கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்துச்சுன்னா கொஞ்சம் நாள் வச்சு சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இது வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறேன். வெளியில் அவ்வளோவா வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி வச்சுட்டிங்க, ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நல்ல டைட்டான கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம் எதுவாக இருந்தாலும் தொட்டுக்க இல்லை அப்படின்னாக்கா ஜஸ்ட் இதை எடுத்து கொஞ்சம் நம்ம சூடு பண்ணி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.